திருச்சிற்றம்பலம். தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக எம்பெருமான் திருவுருவ மேனியாக நின்று பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கும் ஆலயத்தின் அடியேன். நம்முடைய ஆலயத்திலிருந்து வருடந்தோறும் ஆடி மாதத்தில் இந்தியாவினுடைய கடகோடியாக இருக்கக்கூடிய தனுசுக்கோடியில் நம்முடைய தோஷங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு எண்ணற்ற அன்பு சகோதர சகோதரிகளை அடியேன் ஆலயத்திலிருந்து அழைத்து சென்று அப்படி அந்த தனுசுக்கோடியில் இங்கே என்ன நடைபெறுகிறது, எதற்காக இந்த பக்தர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள், அவருக்கு முன்னால் வாழை இலையானது போடப்பட்டு ஒவ்வொரு வாழை இலையிலும் எம்பெருமான் ஈசனுடைய திருவுருவமேனியானது அமர்ந்திருக்கின்றார். அப்படி எம்பெருமான் ஈசனுக்கு நமக்கு நிகழக்கூடிய பிரமாகத்தி தோஷம், பித்ரு தோஷம், மாங்கல்ய தோஷம், ராகு கேது தோஷம், காலசர்ப தோஷம், வஸ்திர தோஷம், இது போன்ற தோஷத்தின் ரீதியாக நம் வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளும் நிம்மதி இன்மையும், எதற்காக வாழ்கின்றோம் என்று மரணத்தோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை, இவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த இடம்தான் ராம ஈஸ்வரமாகும். தன்னுடைய தகப்பனாருக்காக ராமபிரான் ராமேஸ்வரத்தில் அந்த தோஷ நிவர்த்தியானது செய்யப்பெற்றதாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாகும். அப்படி அந்த ராமேஸ்வரத்தில் நம்முடைய ஆலயத்திலிருந்து தனி சிறப்பு என்னவென்றால் 108 சிவலிங்க திருமேனிகளை கொண்டு வரக்கூடிய பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தோஷத்திற்கான அந்த பரிகார பொருள்களை அவருடைய கைகளில் கொடுக்கப்பட்டு, அப்பனே சதாசிவநாதரே, எங்கள் முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கிரக தோஷங்களாக இருந்தாலும் சரி, அல்லது பித்ரு தோஷங்கள், இந்த மாதிரி பிரமாவதி தோஷங்கள், இந்த தோஷத்திலிருந்து எங்களை விடுதலை செய்ய வேண்டும் தகப்பனே.
நீ கொடுக்கக்கூடிய அந்த சோதனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கக்கூடிய அளவிற்கு எங்களிடம் மன வலிமை இல்லை பகவானே, என் தகப்பனே. எங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் உன்னுடைய பாதத்தில் இறக்கி வைக்கின்றோம். எங்களை அவற்றில் விடுதலை செய்து எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் வாழ்க்கையில் காசு பணம் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, மன நிம்மதியான வாழ்க்கை கொடு இறைவா என்று பக்தர்கள் இப்பொழுது அங்கே எம்பெருமான் ஈசனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த தோஷ நிவர்த்தியினால் வருடந்தோறும் நிகழ்த்தி வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை அடைந்த பக்தர்கள் இங்கே ஏராளமான பக்தர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இவற்றில் தொடர்ந்து 5 வருடமாக வரக்கூடிய பக்தர்கள், 3 வருடமாக வரக்கூடிய பக்தர்கள், வருடத்துக்கு ஒரு முறை நம்முடைய பிரச்சனைக்காக வேண்டி எங்கெங்கே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். நம் வீடுகளிலே தேவையில்லாமல் இயந்திரங்களை வாங்கி வைப்பது, பல கைகளெல்லாம் கயிர்களை கட்டிக்கொள்வது, இது மாதிரி சில அறியாமையினால் செய்யக்கூடிய சில செயல்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படி கடற்கரையில் அமர்ந்து வெயிலையும் பொருட்படுத்தாமல் தன்னுடைய தோஷ நிவர்த்திக்காக வேண்டி செய்யக்கூடிய அத்தனை பொருள்களையும் கடலிலே கரைத்து நாம் முன்னோர்கள் செய்த பாவங்கள் கடலில் எப்படி உப்பானது கரைபெறுகிறதோ அதே போல் தம்முடைய ஆன்மாக்குடைய பாவங்களை கரைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் நாம் பார்க்கின்ற பொழுது வாலிப வயதுடைய சகோதர சகோதரிகள் நிறைய பேர் அமர்ந்திருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த கலியுக காலகட்டத்திலே எம்பெருமான் ஈசனை நாடி வரக்கூடிய பக்தர்கள் கூட்டங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. ஒரு காலகட்டத்திலே எம்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் எம்பெருமானுடைய திருமேனியை நாம் பூஜை செய்வதற்கும் அவருடைய நாமத்தை உச்சரிப்பதற்கும் பயந்து வாழ்ந்து கூடிய காலங்கள் மாறி இன்னைக்கு எம்பெருமான் ஈசனை தன் உள்ளத்திலே சுமந்து தினந்தோறும் அவருடைய பஞ்சாட்சார மந்திரத்தை நாவார மனம் உருக இன்றைக்கு துதிக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டங்கள் ஏராளம் ஏராளம். அப்படி நம்முடைய ஆலயத்தில் செய்யக்கூடிய இந்த பாவ நிவர்த்தி பூஜை யாக வேள்வியுடன் நடைபெறக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடுகளிலிருந்து பல மூலைகளிலிருந்து நம்முடைய ஆலயத்திற்கு வந்து நம் ஆலயத்திலிருந்து தனுசுகோடி சென்று இந்த நிகழ்வானது செய்து கொண்டிருக்கின்றோம்.
இப்படி எம்பெருமான் ஈசனை பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்கின்ற சமயத்தில் அவருடைய கருணையானது நமக்கு இறக்கப்பட்டு, அவருடைய அருகருணையானது நாம் உடல் மீது பாலிக்கப்பட்டு பார்த்து கொண்டே இருக்கிறோம். வயதானவர்கள் முடியை என்ன பண்ணுகிறார்கள்? இந்த யாக பலியில் கலந்து கொண்டே இருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் அடியேன் கூறுவது என்னவென்றால், நம்முடைய பாவங்கள் என்பது தகப்பனாருடைய வழியே வரக்கூடிய 7 வகை தலைமுறையான பாவங்கள், தாயார் வழியில் வரக்கூடிய 7 முறை தலைமுறை பாவங்கள், மனைவியின் வழியாக வரக்கூடிய 7 முறை பாவங்கள். இந்த 7 தலைமுறையுடைய பாவங்கள் நம்முடைய 7 ஜென்மத்தை வாழ விடாமல் அழித்து விடும் என்பது சத்தியமான உண்மையாகும். இன்றைக்கு நிறைய பேரிடம் பண வசதிகள் இருந்தும் கூடிய புத்திர பாக்கியம் இல்லாமல் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சில பேரிடம் நிறைய வகையான செல்வங்கள் இருந்தும் அதனை பயன்படுத்த முடியாமல் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். நம்மிடம் உண்ணுவதற்கு விதவிதமான உணவுகள் இருந்தும் கூட உடல் நோயின் காரணமாக அந்த உணவானது உடலுக்குள் ஏற்றுக்கொள்ள முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற பிரச்சனையோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாம் கடந்து கொண்டே இருக்கின்றோம். அப்படி அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை செய்யக்கூடிய ஒரே கடவுளாக இருக்கக்கூடிய, ஒரே ஜீவனாக இருக்கக்கூடிய, உலகத்தை ஆளக்கூடிய எம்பெருமான் ஈசன் அவர்தான் உலகத்தின் மூத்த கடவுள், முதல் கடவுளாக உலகமே இன்றைக்கு தெய்வமாக பக்தர்களெல்லாம் காத்து வந்து கொண்டிருக்கின்றார். உலகத்துக்கே ஒரே சூரியன் போல, உலகத்துக்கே ஒரே சந்திரன் போல எம்பெருமான் ஈசன் இன்றைக்கு நம்மளை காத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். பூஜையானது நிவர்த்தி அடைந்து பக்தர்கள் யாக வேள்விலே அங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தர்பபுல் இப்பொழுது யாக வேள்வியில் ஒவ்வொருவரும் தான் முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை செய்து அக்கினி குண்டத்திலே போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆவுடையாரும் நந்தி தேவரையும் நாம் ஆலயத்தை சார்ந்த மெய் அடியார்கள் சுமந்து கொண்டு கடலிலே எம்பெருமான் இப்பொழுது நீராட தயாராக இருக்கின்ற நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருடைய பக்தருடைய கையிலையும் மிக அழகாக எம்பெருமான் ஈசனை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். தர்ப்பணம் கொடுக்கப்பட்ட அத்தனை பொருளும் கடலில் இப்பொழுது கரைந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு ஆகும். ஒவ்வொரு கைகளிலும் ஆவுடையாரை சுமந்து கொண்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற அந்த பஞ்சாட்சார மந்திரத்தை கடலுடைய அலைகளானது திரும்பி செல்லும் அளவிற்கு அங்கே பக்தர்கள் மனம் உருக பகவானை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், இந்த வந்திருக்கக்கூடிய இத்தனை பக்தர்களுடைய கூட்டத்தினுடைய ஒருவருடைய குரலுக்காவது எம்பெருமான் ஈசன் நமக்கு ஆசி வழங்குவார் என்பது சத்தியமான உண்மையாகும். தன்னுடைய கைகளினால் தலைக்கு மேல் சுமந்து எம்பெருமானை கடல்தாயை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடல்தாயானது ஊருடைய பாதத்தினுடைய பாதங்களை கழுவி அவருடைய பாத விமோச்சனமானது இப்பொழுது பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கைகளிலே சுமந்து கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானுடைய திருமேனிக்கு இங்கு பல வகை மூலிகை பொருள்கள் ஒன்றாக கலக்கப்பட்டு ஒவ்வொருடைய திருக்கரங்களில் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய அம்மை அப்பனுக்கு, சதாசிவநாதருக்கு, அந்த அகிலத்தை தாங்கக்கூடிய ஆதி சிவனுக்கு இப்பொழுது அபிஷேகமானது கடல் நீரில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிக அற்புதமான நிகழ்வுகளாகும். வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் மனம் உருகி தன் முன்னோர்கள் செய்த பாவ கர்மங்கள் எங்களை விட்டு விலக்கி எம்பெருமானே எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று எம்பெருமான் அந்த அபிஷேக நிகழ்வில் அவர்கள் மனமுருக பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். பெண் குழந்தைகள் அழகாக பகவானை சுமந்து கொண்டிருக்க நிகழ்விலை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் பெரும் பாக்கியமாகும். எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்வதற்கும் அவரை வணங்குவதற்கும் அவருடைய திருமேனியை தொழுவதற்கும் அவன் அருள் இருந்தால் மட்டுமே நாம் நடைபெறும் என்பது சத்தியமான உண்மையாகும். இப்படி எம்பெருமான் ஈசனால் அழைக்கப்பட்டு எம்பெருமான் ஈசனால் வரவழைக்கப்பட்ட ஒவ்வொருடைய பக்தருடைய கைகளிலும் எம்பெருமான் ஈசனுடைய திருமேனியை சுமந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது நந்தி பகவானுக்கும் ஆவுடையாருக்கும் சிறப்பான அபிஷேகமானது மிக பார்ப்பதற்கே மனமுருகி எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு இப்பொழுது அபிஷேகமானது நடைபெறக்கூடிய நிகழ்விலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஈசனுக்காக வாழக்கூடிய, ஈசனுக்கே தன்னை அர்ப்பணித்திருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் இப்பொழுது அவருடைய திருகரங்களினால் சுமந்து கொண்டு தகப்பனை நாம் சுமப்பதற்கு பேராற்றலும் பெருகருணையும் பெற்றிருக்க வேண்டும். பாருங்கள், அழகாக இருவர்களும் இப்பொழுது அங்கே அபிஷேகமானது முடிய பெற்று பக்தர்களுடைய பஞ்சாட்சார மந்திரங்களுக்கு இடையே பஞ்சாட்சார மந்திரமானது முழங்கும் அளவிற்கு கடல் நீரினால் இயற்கை தாய் தன் தகப்பனை அழகாக தன் அலை எண்ணக்கூடிய கைகளினால் கழுவுடைய நிகழ்வுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை என் சகோதர சகோதர குடும்பங்களிலும் எம்பெருமான் ஈசனுடைய அருளானது கிடைப்பதற்கு அடியார்கள் நாங்கள் எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொண்டு இப்பொழுது பூஜையானது முழுமையாக நிறைவடைந்து அடியார்களுக்கு இப்பொழுது பூணூலானது அணிவிப்பு நிகழ்வானது நடைபெறக்கூடிய நிகழ்வாகும். நம் சாஸ்திரத்தில் சுபகாரியங்களுக்கு பூணூல் எவ்வாறு அணிய வேண்டும், அல்லது நாம் சில சடங்குகள் செய்வதற்கு எவ்வாறு பூணுகள் அணிய வேண்டும், அதாவது கர்மகாரியங்கள் நிகழ்விலே கலந்து கொள்ளும் போது எவ்வாறு பூணூலை அணிய வேண்டும் என்ற அந்த விதியின் பிரகாரமாக இப்பொழுது பக்தர்களுக்கு பூணூலானது அணிபெறக்கூடிய நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுதானது முழுமையாக நிறைவடைந்து பக்தர்கள் எம்பெருமான் ஈசனுடைய அருளை முழுமையாக கிடைக்கப்பெற்று பாபகாரியங்களை அனைத்தையும் கடலிலே கரைக்கப்பட்டு கடைசியாக எம்பெருமான் ஈசனை இங்கே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மெய் அடியார்கள் பூணூல் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருடைய ஆத்மாக்களையும் எம்பெருமான் ஈசல் அருளானை கிடைக்கப்பெற்று எல்லோரும் எல்லா வளமும் எல்லா நலம் பெற்று வாழ்வதற்கு சதாசிவநாதர் பிரார்த்தனை செய்யட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நம.